இஸ்ரேலுக்கு ஆதரவாக பொய் செய்தி பரப்பி சிக்கிய பாஜக ஆதரவாளர்கள் சர்வதேச அவமானம் என ஊடகங்கள் கண்டனம். இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் பாலஸ்தீனியர்கள் மீது அவதூறு கூறியும் சமூக வலைதளங்களில் பரப்பிவிடப்படும் பொய் செய்திகள் பெரும்பாலும் இந்திய கணக்குகளிலிருந்து பதிவிடப்பட்டுள்ளதாக பூம் ஊடகம் நடத்திய ஆய்வில் தெரியவந்துள்ளது. இது குறித்த செய்தி தொகுப்பை அல் ஜசீரா வெளியிட்டு இந்த விவகாரம் உலகம் முழுவதும் பேசுபொருளாகி வருகின்றது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக பொய் செய்தி பரப்பிவிட்டவர்கள் இதற்கு முன்பும் தங்களது கணக்கிலிருந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக பல பொய் செய்திகளை பரப்பிவிட்டவர்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. இதில் பலர் பாஜக கொடி, இந்திய தேசிய கொடி, பிரதமர் மோடியின் படத்தை தங்களது புரொஃபைல்களில் வைத்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. உதாரணமாக ஜப்பானை சேர்ந்த மாணவிகள் ஜெருசலத்திற்கு பயணம் வந்த வீடியோவை எடுத்து மாணவிகளை Hamas அமைப்பினர் கடத்தி சென்று பாலியல் அடிமையாக்குகின்றனர் என பரப்பிவிட்டுள்ளனர். ஒரு குழந்தையை Hamas அமைப்பினர் கொலை செய்கின்றனர் என்று கூறி ஒரு போலி வீடியோவை பரப்பியுள்ளனர். இவ்வாறு பல அவதூறு செய்திகள் இந்தியாவிலிருந்து பரவியது தெரிய வந்துள்ளது. இது குறித்து அல் ஜசீராவிற்கு பேட்டியளித்த ஆல்ட் நியூஸின் இணை நிறுவனர் பிரதீக் சின்ஹா, பொய் செய்திகளின் தலைநகரமாக இந்தியா மாறியுள்ளதை இன்று உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது என்று கூறியுள்ளது. சர்வதேச அளவில் இந்தியாவின் பெயரை பாஜக ஆதரவாளர்கள் கெடுத்து வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார். பாலஸ்தீனத்தை ஆதரிப்பதுதான் இந்தியாவின் பாரம்பரிய நிலைப்பாடு. ஆனால் Modi I stand with Israel என பதிவிட்டது முதல் பாஜக ஆதரவாளர்கள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக துவேச கருத்துக்களை பரப்பி வருகின்றனர். இது மத்திய கிழக்கு நாடுகளில் வேலை செய்யும் லட்சக்கணக்கான இந்தியர்களை தர்ம சங்கடத்தில் ஆழ்த்தியுள்ளது.